இங்கே வச்சுக்கலாம், வெளியே வாங்க அப்படியே.
கீழே போடுறா.
கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட போட ஏன்டா.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எங்கள் ஊர் ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து ஒரு ஐம்பத்தி ஒரு வடை மாலையும் துளசி மாலையும் ஆஞ்சநேயருக்கு செலுத்திட்டு அது கூட வந்து ஒரு ஐம்பத்தி ஒரு பேருக்கு வந்து தயிர் சாதமும் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அவங்க குடும்ப நலத்துக்காக இன்னைக்கு வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு செய்கிறாங்க. அவங்களுக்கு அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வந்து பொருளாதாரத்தில் மேலோங்கி இன்னமும் தொடர்ந்து வந்து அன்னதானம் பண்ணணும்னு நாங்கள் எல்லாருமே ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
ஆஞ்சநேயர் ஐயாவை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயிர் சாதத்துக்கு சாதம் ரெடியாக இருக்குது. அது கூட தயிர் சேர்த்துக்கலாம், அது கூட கேரட்டு சேர்த்துக்கலாம், இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
பச்சை கருவேப்பிலையா?
பச்சை கருவேப்பிலை நல்லா வாசமாக இருக்கும் தம்பி.
ம்.
இது போட்டோம்னா
அது கூட இஞ்சி சேர்த்துக்கலாம்.
சீவுறா ஹரி, அடிச்சு விட்றா, அடிச்சு விட்றா.
இஞ்சி கூடவே மாங்காய் சேர்த்துக்கலாம். அது கூட வந்து தாளிப்பை சேர்த்துக்கலாம். சூப்பரான தயிர் சாதம் ரெடி ஆகிட்டு தாளிப்போட நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வாங்க கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வந்துடலாம்.
வாங்க கொண்டா கொடுத்து வந்துடுவோம்.
வாங்க கொண்டா கொடுத்துட்டு வந்துடுவோம்.
பூசைக்கு தேவையான பொருளெல்லாம் இருக்குது. வடமாலை, துளசி மாலை, வெண்ணெய், சூடஞ்சாம்பிராணி பத்தி, பல வகை எல்லாமே இருக்குது. இப்போ ஆஞ்சநேயருக்கு படைச்சிடலாம். ஐயா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் கொடுத்துருக்காங்க. ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை, வடமாலை சாத்திருங்க ஐயா.
அப்படியே வழியை விட்டு வழியை விட்டு அப்படி சைடு சைடாக நின்னுங்க. அப்படியே அப்படியே அங்கே நின்னுங்க தம்பி, அப்படியே நின்னுங்க,
ஆ, பெரிய மாலை.
பெரிய மாலை கட்டியாச்சு, ரெண்டு சுத்துக்கு மேலே வருது
அப்படியே நின்னுங்க. கால் வரைக்கும் வந்தாலும் போடுங்க. ஐயா
ஐயா. எப்படியா இருக்குது துளசி மாலை?
ம், நல்லா இருக்கு.
அதே மாதிரி வடமாலையை சாத்திருங்க.
இங்கே வச்சுக்கலாம், வெளியே வாங்க அப்படியே.
கொஞ்சோண்டு.
ஏன் நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் குடும்ப நலம் வேண்டி இன்னைக்கு வந்து ஆஞ்சநேயருக்கு வந்து அர்ச்சனை பண்ண சொல்லியிருக்காங்க. சிறப்பாக பண்ணிடுங்க.
நல்லபடியாக சிறப்பாக உங்கள் குடும்பங்கள்லாம் நல்லா இருக்கணும்னு, அந்த குடும்பத்தில் இருக்க சக குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நல்லா வேண்டிக்கிட்டு அர்ச்சனை பண்ணிடுங்க.
சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோபசாந்தயே. உமோ பார்த்த சமஸ்த ஜெயதுரா ஸ்ரீ பரமேஸ்வரப்ரீத்தம். ஓம் அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நம, கேசவாய நம, நாராயணாய நம, மாதவாய நம, திருவிக்ரமாய நம, ஸ்ரீதராய நம, ரிஷிகேசம் பத்மநாமாய நம, தாமோதராய நம, ஓம் பவாய தேவாய நம, சர்வாய தேவ நானாவித பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி.
சாதத்தில் விழுந்துரும், இங்கிட்டு நான் வந்து நின்னுங்க.
கொஞ்சம் நவுந்துருந்தீங்க என்ன?
தரோம் தரோம்.
வாங்கிங்க வாங்கிங்க, எல்லாரும் வரிசையில் வாங்கி.
இந்த நீ வாங்கிக்க.
நம்ம சப்ஸ்கிரைபர் குடும்பம் நல்லா இருக்கணும், நல்லா அர்ச்சனை பண்ணிட்டே இல்லையா?
அர்ச்சனை பண்ணியாச்சு, குடும்பம் சேமமாக இருக்கணும்.
சரியா, சந்தோஷம்.
இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
இந்த பாரு, வரிசையா சாதத்தை கொடுத்து வரிசையா நிற்க சொல்லு.
ஆ சரி.
வீடியோடு
வா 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 வாங்க, அடுத்து அடுத்து வாங்க.
இது இன்னொரு பிளேட்டு கொடுங்க.
வச்சுக்க சாதம்.
இருக்கட்டும் இருக்கட்டும், புல்லு நம்மளுக்கு வேண்டியதில்லை, பிள்ளைகளுக்கு கொடுத்தா சரிதான்.
இந்தாங்க ஒரு நிமிஷம் அதை கொண்டு போய் அங்க
வடை வைப்பா, அதில் குடிங்கப்பா, குடிங்க. கீழே கையை ஏந்திக்கிட்டு
ஒரு கரண்டி போடுனா போதும்.
எல்லாம் உட்காந்துங்க.
சின்ன பிள்ளைகளுக்கு கீழே புடுறா.
கொஞ்சம் போடா, கொஞ்சம் போடா, போடா ஏன்டா.
ஆ அங்கே போவோம். தங்களை
ஆ வா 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 நேரு வாங்க, அடுத்தது
என்ன விசேஷம்? இல்லையா? ஆ சரி சரி.
அம்மா
உங்க அக்கா யார் வந்திருக்கிறா?
வாங்க.
நாளைக்கு என்ன பண்றாங்கன்னு
வா வா அம்மா, வாமா.
ஆ
வரவே இல்லை.
இருக்கா?
வடை வைப்பா.
பண்ணுவோம்.
வேற யார் இருக்கா?
ஆ சரி சரி.
ஆ வா வாங்க, இங்க வாங்க. வாங்க மேடம்.
அந்த இருக்கு பாரு,
புரி கீழே கீழே தான் இருக்கு.
உனக்கு எது?
கீழே வச்சு, கீழே வச்சு.
காசு கொடுங்க வாங்கிதான்.
ம், இந்த வாங்கிக்க. வடை வாங்கிக்கோங்க. வாங்க. ஆ, இதுல இன்னைக்கு கோயிலுக்கு பாக்கு தட்டு கொடுக்காம வாங்க, பிடிங்க.
இன்னைக்கு சிறப்பாக ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து அர்ச்சனை பண்ணி வடை மாலை சாத்தி துளசி மாலை, அது கூட வந்து தயிர் சாதமும் அன்னதானமும் சிறப்பாக கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபரை வந்து இன்னைக்கு வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்காங்க. குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாரும்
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 ஆஞ்சநேயரை
ஆஞ்சநேயரை
கடவுளை
வேண்டிக்கிறோம்.
வேண்டுகிறோம்.
வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கும் குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும்
மனமார்ந்த
மனமார்ந்த
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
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 இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது பிரகாரமாக செஞ்சுருங்க.